இங்க பாருங்க, அந்த துர்கா உங்களை நம்ப வைக்கிறதுக்காக பூஜை பண்ற மாதிரி நடிச்சு ஏதோ டிராமா பண்ணிருக்கா. எங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டு காலன் சாமி துர்கா பூஜைய கலைக்க இன்னும் தன்னோட பூஜைய உக்கிரமா பண்ணிருக்கணும். அதோட பலனாதான் துர்காவால தொடர்ந்து பூஜைய பண்ண முடியாம போயிருந்திருக்கலாம். இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, துர்காவோட பூஜையை கலைச்சு விட்டதுனால தன்னோட மயான பூஜைக்கு எந்த தடங்களும் இல்லாம தொடர்ந்து பூஜை பண்ணி கௌரிய நோக்கி காலன் சாமி அந்த காட்டேரிகளை ஏவி விட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை எதிர்த்து இந்த துர்காவால எதுவும் பண்ண முடியாம வீட்டுக்குள்ள போய் முடங்கி போயிட்டா போல இருக்கு.
இருக்கலாண்ணே. எதுக்கும் காலன் சாமிக்கு ஃபோன் பண்ணி இங்க துர்கா எந்த பூஜையும் பண்ணலன்னு சொல்லிடலாமாண்ணே?
இல்ல ஜனா, அவரோட பூஜை தடப்பட்டிருந்தா இந்நேரம் அவரே எனக்கு போன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்டிருப்பாரு. அப்படி கேட்கலன்னா என்ன அர்த்தம்? அங்க பூஜை நல்லபடியா போயிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். எல்லாமே நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரே எனக்கு போன் பண்ணுவாரு.